தலைகீழாக மாறிய CSK உடைய பிளேயிங் லெவனுங்க. ஸோ முக்கியமான வீரர்கள் எல்லாருமே வெளிநாட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ அது பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வீரர்கள் யாருமே CSKல இல்லை அப்படின்ற ஒரு தகவல் தான் வெளியே இருக்குது. ஸோ எப்படி ஐபிஎல் இப்போதைக்கு நடக்க போகிறதில்ல, ஸோ இங்கிருந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம எல்லாமே கிளம்பலாம்னு சொல்லிட்டு எல்லா வீரர்களுமே வெளிநாட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ CSKல யாருமே இல்லை அப்படின்றது தான் உண்மையான விஷயமே. ஒருத்தர் ரெண்டு பேர் ஃபாரின் பிளேயர்ஸ் இருந்தாலுமே இந்தியன் பிளேயர்ஸ் மட்டும்தான் CSK உடைய கேம்பில் இருக்காங்க. ஸோ அதனால் இனி வரக்கூடிய அந்த இரண்டு போட்டிகளில் CSK உடைய பிளேயிங் லெவலில் புது வீரர்களை வந்து களமிறக்க CSK நிர்வாகம் அதிரடியாக முடிவு செஞ்சுருக்காங்க. ஸோ அப்படி யார் அந்த புது முக வீரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மெகா ஆக்ஷனில் எடுக்கப்பட்ட முக்கியமான வீரர்கள் எல்லாருமே இன்னும் அணியில் எடுக்காமலே இன்னும் பிளேயிங் லெவலில் கூட இடம் பிடிக்காத வீரர்கள் எல்லாம் வெளியே இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாரையுமே உள்ளே போட்டு CSK அணி ஆடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ முக்கியமான வீரர்கள்னு பார்த்தோம்னா இந்த ராகுல் திரிபாதி, தீபக் கூடா, விஜய் சங்கர் இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சான்ஸ் இனிமேல் இல்லை அப்படின்றத கிளியராக இன்டிமேட் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள்லாம் வெளியவே இருங்க, உள்ளெல்லாம் வராதிங்க, இனிமேல் உங்களுக்கெல்லாம் சான்ஸ் கொடுத்தாலுமே ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நம்ம ஜெயிக்க வேண்டிய மேட்ச் சான்ஸ் கொடுத்து நீங்கள் அங்கே ஆடலாம், இந்த மேட்ச் மட்டும் நீங்கள் ஆடி போகிறீங்கன்னு சொல்லிட்டு தல தோனி அவர்கள் மாஸ்டராக ஒரு பிளானை போட்டிருக்காங்க. ஸோ பிளேயிங் லெவனே டோட்டலாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இளம் வீரர்கள் தகுந்த அணியாக வந்து தேர்வு செஞ்சுருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கிறவங்க எல்லாருமே யங்ஸ்டர்ஸுங்க. ஸோ யங்ஸ்டர்ஸை வச்சு தல தோனி அவர்கள் அடுத்த ஒரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தல தோனி அவர்கள் ரிட்டைர்மெண்ட் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இளம் பிளேயிங் லெவனை செட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் இப்போ வந்து இளம் வீரர்களை வந்து டார்கெட் பண்ணிட்டு இருக்காரு. எப்படி அவர் இரண்டாயிரத்தி எட்டில் வந்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வந்து வின் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் வந்ததுக்கப்புறம் அவரும் ஒரு இளம் அணியை வச்சு தான் வந்து இப்போ ரெடி பண்ணார். ஸோ அங்கேருந்து ரெண்டாயிரத்தி எட்டில் எப்படி டூ பாயிண்ட் ஒன் ஸ்டார்ட் ஆச்சோ, ஸோ ஃபஸ்ட்டு அணி ஸ்டார்ட் ஆச்சோ, இப்போ வந்து டூ பாயிண்ட் டூ அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இரண்டாவது அணியை வந்து CSK அணி தேர்வு செய்வதற்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ இனிமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம CSKவை அடிச்சிக்க ஆளே கிடையாதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்கிறோன்னா CSK பிளேயிங் லெவன் இப்போவே தரமாக ரெடி பண்ணிட்டாங்க. ஒரு சில பிளேயர்களை மட்டும்தான் உள்ளே கொண்டு வர போகிறாங்க. அப்படி உள்ளே கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா CSKவை அடிச்சிக்க ஆளே கிடையாதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அடுத்த சீசன் CSKவை நெருங்க கூட முடியாத அளவுக்கு ஒரு தரமான அணியாக வந்து தல தோனி அவர்கள் வந்து உருவெடுக்க போகிறாரு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ CSK உடைய ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயிங் லெவனை வந்து இப்போ வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ வெளியே இருக்கிற முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாருமே உள்ளே வந்தால் CSK உடைய அந்த இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான டீமை தான் இப்போ CSK நிர்வாகம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபாரின் பிளேயர்ஸ் வந்து சாம் கரன் எல்லாம் இங்கே தான் இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சாம் கரன், ஜாமி ஓவர்டன், ஸோ இந்த மாதிரி பிளேயர், நூர் அகமது இவங்கெல்லாம் பத்திரினா இவங்க எல்லாமே இங்கே தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டெவில் பிரேவிஸ், நாதன் எலிஸ் இந்த மாதிரி முக்கியமான பிளேயர்ஸ் மட்டும்தான் அவங்களுடைய கண்ட்ரிக்காக ப்ளே பண்ணுறதுக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ கிளம்பல, ஸோ ஐபிஎல் நிறுத்திட்டாங்க. ஸோ வேறு வழி இல்லை, கிளம்பி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். ஸோ அதனால தான் கிளம்புனாங்களே தவிர மற்றபடிக்கு வந்து அவங்க போயிருக்க மாட்டாங்க. ஐபிஎல் முடிச்சு தான் போயிருப்பாங்க. ஸோ பிசிசிஐயும் ஐபிஎல் நிர்வாகம் சேர்த்து ஒரு நூறு ரூல்ஸ் போட்டிருந்தாங்க. என்ன ரூல்ஸ்னால் பாதியிலே விட்டுட்டு போனால் அவங்க இரண்டு ஆண்டுகள் தடை அப்படின்ற மாதிரியே சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அது ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து ஐபிஎல் வந்து கிட்டத்தட்ட ஒன் வீக் நிறுத்திட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ணி ரீஷெடியூல் விட்டு அங்கே இருக்கக்கூடிய போட்டிகள்லாம் வந்து பிளான் பண்ணி வேறு மாதிரி நடந்திருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது, என்ன வேணால் நடக்கலாம். ஸோ இப்போதைக்கு சிஎஸ்கேவுடைய லெவன்ஸில் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள் வரப்போகுது. நாகர்கோட்டி வெளியே இருக்கார், நம்ம ஸ்ரேயஸ் கோபால் வெளியே இருக்கார், ராமகிருஷ்ண கோசி வெளியே இருக்கார், நம்ம சித்தார்த் வந்து வெளியே இருக்கார். ஸோ அப்போ அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய முக்கியமான பிளேயர்கள்லாம் இருக்காருனால கண்டிப்பாக பிளேயிங் லெவலில் இந்த மாதிரி மாற்றத்தோடு தல தோனி அவர்கள் சூப்பராக வந்து களமிறங்க போகிறாரு. ஸோ இந்த களமிறங்கக்கூடிய CSK அணி இரண்டு போட்டிகள் ஆடிட்டு கெத்தாக வெளியே வந்துட்டு அடுத்த சீசன் மாசாக என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. மாசான பிளேயர்ஸ் எல்லாருமே கம்பேக்கும் பண்ண போகிறாங்க. யார் யாரெல்லாம் இன்ஜுரியில் போனாங்களோ அவங்க எல்லாருமே அடுத்த சீசனில் தரமான ஒரு கம்பேக்கோட பிளேயிங் லெவலில் இடம் பிடிக்க போகிறாங்க. அடுத்த சீசனில் CSK அணி ஏலத்தில் போய் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. ஒரு சில பிளேயருக்கு மட்டும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவங்க ஆக்ஷனில் போய் எடுத்தால் போதும். இப்போதைக்கு சிஎஸ்கேவுடைய பிளேயிங் லெவன் ஸ்ட்ராங் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ தல தோனி அவர்கள் வந்து ரிட்டையர்மெண்ட்டு இன்னும் வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன் மோர் சீசன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக வந்து தல தோனி அவர்கள் கம்பல்சரியாக ப்ளே பண்ண போகிறாரு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. சிஎஸ்கேவை ஒரு தரமான அணியாக உருவாக்கிட்டு தான் அவர் வந்து ஓய்வு அறிவிப்பார். அப்போ கூட இல்லைங்க, ஓய்வு அறிவித்தாலுமே உடனடியாக சிஎஸ்கேல அவருக்கு முக்கியமான பதவி வந்து காத்து கொண்டிருக்கிறது. அவர் அந்த மைதானத்து வெளியே அந்த சேரில் வந்து உட்காந்து சிஎஸ்கேவுடைய இளமணி எப்படி ப்ளே பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்க்கறது அடுத்த ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அடுத்தது அவருடைய முக்கியமான வேலையாக இருக்க போகுது. ஸோ தல தோனி அவர்களின் இளமணி எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்த சீசனில் நம்ம பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு சிஎஸ்கேவுடைய பிளேயிங் லெவல் வந்து தலைகீழாக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. சில முக்கியமான வீரர்கள் எல்லாம் உள்ளே வர போகிறாங்க, சில முக்கியமான வீரர்கள் எல்லாம் வெளியே போக போகிறாங்க. ஸோ அதுதான் வந்து பிளேயிங் லெவலில் அடுத்த இரண்டு போட்டிகள் இருக்கக்கூடிய முக்கியமான மாற்றமாக இருக்க போகுது. ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டியில் பிளேயிங் லெவலில் மாற்றம் இருந்தால் கடைசி போட்டியில் கண்டிப்பாக சேஞ்சஸ்ன்றது வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு. தல தோனி அவர்களின் மாஸ்டர் பிளான் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான ஐபிஎல் வந்து ரீஷெடியூல் அப்படின்றத வந்து பிசிசிஐ வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ரீஷெடியூலில் பார்த்தீங்கன்னா பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆறே மைதானத்தை மட்டும் டார்கெட் பண்ணி அந்த ஆறு மைதானத்தில் இருக்கக்கூடிய எல்லா போட்டிகள்லையுமே வந்து பிரித்து தனித்தனியாக போட்டிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் போட்டியை வந்து உடனடியாக முடிக்க வேண்டிய அந்த எண்ணத்தோடு தான் பிசிசிஐ இப்படி ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ பிசிசிஐ செய்யப்பட்ட மிகப்பெரிய தவறுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் போட்டிருக்காங்க, மும்பையில் போட்டிருக்காங்க, கொல்கத்தாவில் போட்டிருக்காங்க, அதேமாதிரி அகமதாபாத்தில் போட்டிருக்காங்க, டெல்லியில் போட்டிருக்காங்க. பட் சென்னை சென்னையை வந்து ஏன் விட்டாங்க அப்படின்னு தெரியல. சென்னை ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்தது என்னென்னா கண்டிப்பாக கடைசி போட்டி ஹோம் கிரவுண்டில் இருக்க போகுது அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் இப்படி ஒரு தரமான சம்பவத்தை பிசிசிஐ நமது CSK அணிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. தல தோனி அவர்களை வந்து கடைசி போட்டியை வந்து அவர் வந்து சொந்த மைதானத்தில் ஆட விடாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதுக்கான பிளான் தான் போயிட்டுருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் வந்து ஐபிஎல் போட்டிகளை முடிக்கணுமோ அதை வந்து முடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா ஜூன் பதினொன்றாம் தேதி வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி நடக்க போகுது. சவுத் ஆப்பிரிக்கா வர்சஸ் ஆஸ்திரேலியா லார்ட்ஸில் வந்து நடக்க போகுது. ஸோ அந்த போட்டிக்கு முன்னாடியே வந்து நம்ம ஐபிஎல்லை முடிச்சிட்டா ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்குன்றதுக்காக தான் அவ்வளோ சீக்கிரமாக முடிச்சிட்ருக்காங்க. பதினேழாம் தேதி ஸ்டார்ட் ஆகி ஜூன் மூணாம் தேதி இறுதிப் போட்டி இருக்க போகுது. மூணாம் தேதி இறுதிப் போட்டி அப்படின்னும் போது யார் அந்த இறுதிப் போட்டிக்கு வர போகிறாங்க, யார் எந்த கோப்பையை வெல்ல போகிறாங்க, மும்பை வர போகிறாங்களா, ஆர்சிபி வர போகிறாங்களா, குஜராத் டைட்டன்ஸ் வர போகிறாங்களா, இல்லை பஞ்சாப் கிங்ஸ் வர போகிறாங்களா, யார் அந்த நான்கு அணி பிளே ஆஃப் சீரியஸில் வந்து உள்ளே போக போகிறாங்க, அந்த உள்ளே போய் யார் இறுதிப் போட்டிக்கு அந்த கோப்பையை தட்டி தூக்க போக போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை வந்து கிளப்பியிருக்கு. அந்த எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு உண்மையாக இருந்தால் நம்ம ஆர்சிபி அணி கப்படிக்குமா அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த பதினெட்டு ஆண்டுகளில் ஆர்சிபி அணி பல டைம் போயிருக்காங்க, கப்படிக்காமல் வந்திருக்காங்க. இந்த டைம் வந்து அவங்களுக்கு இயற்கையே வந்து சதி செஞ்சாலுமே மீண்டும் வந்து இயற்கை அவங்களுக்கு சாதகமாகவும் அமைஞ்சிருக்கு. ஸோ அடுத்து இருக்கக்கூடிய போட்டிகளில் அவங்க ஜெயிச்சா தான் சேஃபு. ஸோ ஒரு போட்டியாச்சும் ஜெயிச்சே ஆகணுன்ற கட்டாயத்தில் இருக்காங்க. அப்படி இல்லை இருக்கிற ரெண்டு போட்டியிலுமே ஆர்சிபி அணி தோல்வியை சந்தித்தால் அடுத்து அவங்களுடைய பிளே ஆஃப் கனவுன்றது முடிவுக்கு வரும். ஏன்னா கீழே நிறைய அணி வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கமா, கேகேஆர் இருக்காங்க, லக்னோ இருக்காங்க, ஸோ நம்ம பஞ்சாப் இருக்காங்க, டிசி இருக்காங்க. ஸோ இவங்களுடைய ஆட்டத்தெல்லாம் பார்த்து தான் அடுத்தது நம்ம போவோமா மாட்டோமா போவோமா மாட்டோமா இழுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதாங்க அந்த பேட்டில் வந்து ஆறு பேர் வந்து மோத போகிறாங்க பிளே ஆஃப் ரேஸுக்கு. அந்த ஆறு பேரில் யார் அந்த நாலு பேர் போக போகிறாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக அந்த நாலாவது பிளேஸில் கண்டிப்பாக பாயிண்ட் டேபிளில் கண் ரெண்டு ரேட்டில் தான் உள்ளே போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நிறைய சீசன் நம்ம பார்த்துருக்கோம். இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருந்து அந்த நான்காவது பிளேஸில் இருக்கக்கூடிய டீம் எல்லாமே லக்கில் அந்த ரெண்டு ரேட்டில் தான் வந்து உள்ளே போயிருக்காங்க. ஏன் ஆர்சிபியே நம்ம எடுத்துக்கிட்டால் எடுத்துக்கலாம், முன்ன சீசன் அப்படி தான் உள்ளே போனாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ட்ரிக்ஸை வந்து நம்ம அடுத்தடுத்து போட்டிகளை நம்ம பார்க்க போகிறோம். ஐபிஎல் வந்து ரீஷெடியூல் வந்துடுச்சிங்க. ஸோ அதுக்கான பிளான் எல்லாத்தையுமே பிசிசிஐ போட்டாங்க. பதினேழாம் தேதி இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ முதல் போட்டியே வந்து டிசியும் பஞ்சாப் அணியும் மோத போகிறாங்க. ஸோ இந்த போட்டியில் எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ பிசிசிஐ வந்து எடுத்த முடிவு சரியா தவறா என உங்களுடைய கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.